எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி, வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். நாளை இரவுக்குள் இதை செய்தால் கூட போதும், பாவம் விலகும், முன் ஜென்ம சாபம் விலகும், நிம்மதி சந்தோஷம் பெருகும், பதினாறு செல்வங்களும் பெறலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு இப்போது அடி மேலே அடி, பிரச்சனை மேலே பிரச்சனை. ஏதாவது ஒரு சிலர் பேசும்பொழுதே சொல்கிறது உண்டு, என்ன தான் நான் பிறந்த பிறப்புன்னு தெரியல, பிறந்ததுலேருந்தே நான் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்ருக்கேன், எனக்கு எப்போ தான் இந்த நிம்மதி கிடைக்குமோ, எனக்கு எப்போ தான் இந்த சந்தோஷம் கிடைக்குமோ தெரியலையேன்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது பேசுகிறது உண்டு. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஒன்று தான் இந்த பாவம் என்பதும் அந்த மாதிரி தான். அதே மாதிரி நல்லா இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா நம்ம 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 அவங்கள பார்த்து பொறாமப்பட வேணாம். எப்பவுமே நான் ஒன்று சொல்கிறேன், அவங்க போன ஜென்மத்தில் என்ன பூஜா பலன் பண்ணினாங்களோ அவங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்க போன ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணாங்களோ அவங்க நல்லா இருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம நினச்சிக்குவோம். அவங்கள பார்த்து பொறாமப்பட்டு அவங்கள மாதிரி நம்ம வரணும் அப்படின்றது குறுக்கு வழியில் போகிறதெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லை. எப்பவுமே நேர் வழி என்பது நல்லதே நடக்கும் நமக்கு. சரி, எந்த ஒரு பாவத்துக்குமே ஒரு மன்னிப்புன்னு ஒன்று உண்டு உண்டு கண்டிப்பாக. அதற்காக தான் ஏதாவது ஒரு கெட்ட கனவு நம்மளுக்கு எதனா ஒரு ஒரு சமிஞ்சை காட்டுது. இப்போது ஒரு சிலர் கூட என்கிட்ட இந்த கனவை பற்றி சொல்லுவாங்க, அவங்களுக்கே அது ஒரு பதறி போய் எழுந்திருப்பாங்க. யாரோ ஒருத்தவங்க இறந்த மாதிரி கனவுல பார்த்தா கூட அவங்களுக்கு அந்த நேரம் ஒன்றுமே புரியாது, பயங்கர ஒரு இதில் எழுந்து அழுவோம், அழுவுற அளவுக்கெல்லாம் எழுந்து எழுந்திருப்போம். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு போயிட்டு அவங்க பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிட்டு வரலாம். அதை அது தவறு கிடையாது. அதனால் இன்னொரு விஷயம், அடுத்தது நம்மளுக்கு தெரியுது, நம்ம மனசாட்சிக்கு ஒரு விஷயம் நான் பண்ணது இது தப்பு, எனக்கு தெரியுது, இது நான் செஞ்சது மிகப்பெரிய தவறு அப்படின்னு மனசுக்கு உங்களுக்கு படுது. ஏன்னா அது நம்மளால் வேணும்னு நான் செய்யலை, இது தன்னை மீறி இது நடந்து போச்சு. அது எந்த பிரச்சனை எந்த பாவமாக அடுத்தவங்களுக்கு நீங்கள் இழைத்த பாவமாக இருக்கட்டும், இல்லை நம்மளுக்கு கண்ணெதிர்க்க, ஏன்னா நம்மளுக்கு முன் ஜென்ம பாவம் நம்மளை தொடர தேவையில்லை. இந்த ஜென்மத்தில் இந்த இந்த நாளில் ஏதாவது ஒரு பாவம் நான் பண்ணிட்டேன், இதை நான் விமோசனம் எனக்கு கிடைக்கணும், இல்லைன்னா என் பெண்கள் என் பெண்கள் என் மேலே சாபம் விட்டுருக்காங்க, நான் அவங்களுக்கு ஒரு தவறு இழைத்திட்டேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, இந்த பாவத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும். நீங்கள் அவங்களுக்கு செஞ்சவங்ககிட்டே போய் மன்னிப்பு கேட்கறது ஒரு விதம், சரி இல்லைன்னா கூட அவங்கக்கிட்ட கேட்க முடியாது, அது தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை, தலை போகிற விஷயம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு விஷயம் பண்ணலாம். இப்போ ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் பின்பற்றிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும் உங்களுக்கு. அந்த பாவத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு விமோசனம் கிடைக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சிவன் கோவில் இருக்கும் இல்லைங்களா, ஈஸ்வரன் கோவிலில் இருக்கிற அரச மரம். இப்போ சிவன் கோவில் உள்ள அரச மரம் இல்லைம்மா அப்படின்னு நினச்சிங்கன்னா எந்த கோவிலில் இருக்கிற அரச மரமாக இருந்தாலும் ரொம்ப நல்லது. அது கோவிலில் இருக்கிற அரச மரத்துக்கு இதை நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பாவ விமோசனம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு போகணும். அந்த தண்ணியை நம்ம என்ன பண்ணணும், நல்லா கையில் வச்சுக்கிட்டு மனமுருக வேண்டணும். நான் இவங்களுக்கு இந்த பாவத்தை நான் பண்ணிட்டேன், எனக்கு தெரியாமல் இது நடந்து போச்சு, தயவு செய்து என்னை மன்னிச்சிடு. அந்த க அந்த கோவிலில் இருக்கிற தெய்வத்தை நினச்சி நான் இந்த வாய் விட்டே சொல்லுங்கள், சத்தமாக சொல்ல வேண்டாம், பொறுமையாக வாய் விட்டு சொல்லி அந்த பாவத்துலேருந்து எனக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சொம்பு தண்ணி. அப்போ நம்ம நாம் வந்து இப்போ இங்கேருந்து கோவிலுக்கு ஒரு சொம்பு தண்ணி எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் ஒன்று செய்யணும் முக்கியமாக, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அந்த சொம்புன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து பித்தளை சொம்பாக இருக்கலாம், இல்லை காப்பர் சொம்பாக இருக்கலாம். நீங்கள் ஒரு பாட்டிலில் தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு சொம்பை வாங்கிக்கோங்க புதுசாக கூட. அந்த சொம்பை வந்து அந்த சொம்பில் தண்ணியை ஊற்றி அந்த தண்ணியை அரச மரத்துக்கு நீங்கள் ஊற்றணும். உங்கள் பாவத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே, நான் செஞ்ச பாவம் இது எனக்கு தெரியுது, இல்லை நான் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதோ ஒரு நான் பாவத்தை பண்ணிக்கிறேன், அதையும் எனக்கு விமோசனம் கொடுன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை அரச மரத்தில் ஊற்றிட்டு அந்த சொம்பை கோவிலுக்கு கொடுத்துட்டு வந்துடணும். அப்போ அந்த கோவிலில் அந்த சொம்பை வச்சு அபிஷேகங்கள் எல்லாமே நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க. அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த பித்தளை சொம்பில் தான் எதை இருந்தாலும் கரைச்சி அபிஷேகம் பண்ணுவாங்க. நீங்கள் புதுசாக ஒரு சொம்பை கொடுக்கும் பொழுது அந்த புது சொம்பில் தான் அந்த அங்கே இருக்கிற கடவுளுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்போ உங்களுடைய பாவங்கள் படிப்படியாக விலகிறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இது வந்து நீங்கள் நீங்கள் செ யாராக இருந்தாலும் எப்படியோ நம்மளுக்கு முன் ஜென்ம பாவம், முன் ஜென்ம பழி, ஏதோ ஒன்று நம்மளுக்கு சாபம் அப்படிலாம் இருந்துச்சுன்னா கூட படிப்படி படிப்படியாக குறையிறத கண்கூடாக நம்ம பார்க்கலாம். இன்னொரு விஷயம், நாளை இரவுக்குள்ளாது இதை செஞ்சிருங்கன்னு நான் போட்டிருக்கேனே, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே நம்ம சொல்லுவோம், ஒரு அன்னம் அன்னதானம் என்பது நமக்கு நல்ல ஒரு எப்பேற்பட்ட பெரிய பெரிய பணக்காரவங்க கோடீஸ்வரங்கெல்லாம் பாருங்களேன், அந்த அன்னதானத்தை விடாமல் பின்பற்றுவாங்க. அதே மாதிரி மார்வாடிகளின் சூட்சமம் கூட ஒன்று உண்டு. அவங்களும் பார்த்தீங்கன்னா வாரம் தவறாமல், அந்த வாரம் இல்லை மாதம் ஒரு தடவை வாரம் தவறாமல் இந்த அன்னதானம் பண்ணுறத வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான் இப்போ நான் சொல்ல போகிறதும். அரிசி மாவு, பச்சரிசி மாவு கொஞ்சம் நல்லா ஒரு கிண்ணம் நிறைய எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் வெல்லத்தை போட்டுக்கோங்க. அந்த வெல்லத்தை போட்ட பச்சரிசியாக ஆக இருந்தாலும் கோவிலில் நம்ம விநாயகர் கோவிலுக்குன்னு போவோம். அப்போ அந்த கோவில் செவுத்தோறும் நீங்கள் நம்ம நம் இப்போ நீங்கள் கேட்கலாமா, வீட்டுக்கு வர எறும்பை வந்து மொச்ச இது எறும்பு மருந்து போட்டு தடுக்கிறோமே, நீங்கள் போய் இப்போ எறும்புக்கு இந்த உணவை போட சொல்கிறீங்களே நீங்கள் கேட்கலாம். ஆனால் வீட்டுக்கு எறும்பு மொய்க்க விடக்கூடாது. அது வந்து எப்படின்னா, எந்த வீடு சுத்தப்படுத்தாமல் அந்த இந்த இனிப்பு இதெல்லாம் இறஞ்சி கிடக்குதோ அந்த வீட்டில் தான் அந்த எறும்பு மொய்க்கும். அந்தனால வீட்டில் எறும்பு மொய்க்க விடக்கூடாது. அதற்காக நம்ம அந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு இதை நீங்கள் செய்யலாம். செவுச்சோரம் போயிட்டு அந்த சொன்ன இல்லைங்களா, அந்த பச்சரிசி மாவில் வெல்லம் கலந்தது, இதை வந்து அந்த செவுற்றோரம் எங்கே நீங்கள் கோவிலுக்கு தான் போகணுன்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டு நம்ம வீட்டில் இருக்கிற அந்த காம்பவுண்ட் செவர்கிட்ட கூட இதை நீங்கள் தூவி விடலாம். அப்போ எறும்பு அந்த ஒரு ஒரு அரிசியை மாவை அரிசியாகவும் போட்டாலும் நல்லது தான், நல்லா ஊற வச்ச அரிசியில் கொஞ்சம் வெல்லம் கலந்து போட்டாலும் நல்லது தான், மாவாக பண்ணி போட்டாலும் நல்லது தான். அதுவும் பச்சரிசியில் நீங்கள் செய்யும் பொழுது நம்மளுக்கு முன்ஜென்ம பாவமாக இருந்தாலும் சரி, யாரோ செய்த சா யாரோ பண்ண பாவம், நம்மளுடைய முன்னோர்கள் செய்த பாவம் கூட விலக ஆரம்பிக்கும். எறும்பு ஒரு அரிசி இழுத்துட்டு போய் அதை சாப்பிட்றதுக்கு ரெண்டரை வருஷம் ஆகும் அந்த ஒரு அரிசியை சாப்பிட்றதுக்கு. அதனால் அந்த எறும்புக்கு அந்த உணவு அந்த எறும்பு புற்றில் கொண்டு போய் அந்த எறும்பு வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு எறும்பு மட்டும் இல்லை, மற்ற எறும்புங்களும் அந்த அந்த அரிசியை சாப்பிடும் பொழுது நம்மளுடைய பாவங்கள் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி என்ன சாபமாக இருந்தாலும் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் அதே மாதிரி சாப்பாடு வாங்கி எளியவர்களுக்கு, இப்போ இன்றைக்கி அமாவாசை, இன்னைய தினத்தில் நம்மளால் நம்மளால் முடிஞ்சால் ஒரு தயிர் சாதம் செஞ்சுட்டு போய் கொடுக்கலாம். ஆனால் நீங்கள் அன்னதானம் செஞ்சு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் பதினாறு செல்வங்களும் நம்மளுக்கு தவறாமல் கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ நிறைய பேர் நல்லா தெரிஞ்சவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, முதியோர் இல்லங்களுக்கு உணவு போடுறது, அனாதை பிள்ளைங்க இருக்கிறாங்க இல்லைங்களா, அந்த ஆதரவற்றோர் பிள்ளைங்களுக்கு போய் சாப்பாடு கொடுக்கறது, நல்ல விசேஷ நாளில் போய் நம்ம கொடுக்கறது. அதை எனக்கு தெரிஞ்சு நீங்கள் போயிட்டு உங்கள் குழந்தைக்கு பிறந்த நாள், இந்த குழந்தைக்கு பர்த்டே சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுக்கறத விடவே மறைமுகமாகவே நீங்கள் சாப்பாட்டுக்கு காசு கொடுக்கலாம், இல்லை சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் கொடுக்க சொல்லுங்கன்னு சொல்லலாம். நம்ம குழந்தை கையால் தான் போடணும்னு அவசியம் இல்லைன்னு அந்த குழந்தைங்களுக்கு ஒரு ஏக்கம் வந்துடும் இல்லைங்களா. அதனால் அதையும் செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தெரியாமையே என்னால் இந்த சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்றத வாங்கி அன்னதானத்தை நீங்கள் செய்யுங்க, கண்டிப்பாக சொல்கிறேன். அதே மாதிரி ஒரே ஒரு கட்டி வெல்லம் எடுத்து நம்ம வீட்டு வாசல் இருக்கு இல்லைங்களா, அந்த வாசலில் நீங்கள் ஒரு ஒரு நாளும் போட்டு போய் படுத்து பாருங்கள். அந்த ஒரு நாள் அந்த எ அந்த வெள்ளத்தை இழுத்துட்டு போயிடும். ஏதாவது ஒரு உயிரினம் போயிட்டு இந்த நட ராத்திரி நேரத்தில் நடமாட்டி நடமாடிட்டு இருக்கும். அந்த வெள்ளம் ஒரு ஒரு நாளும் காணா போகும், காணா போக காணா போக நம்மளுடைய பாவங்கள் குறைய ஆரம்பிக்கும். நம்மளுக்கு நிம்மதி பெருமூச்சு வரும். பதினாறு செல்வங்களும் பெற்று பதி நல்ல வாழ்வு நமக்கு கிடைக்கும். நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.